சேதராப்பட்டு பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ நீலாவதி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் துணைநிலை ஆளுநர், அமைச்சர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு கிராமம் பழைய காலனி பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ நீலாவதி அம்மன் உடன் விநாயகர், முருகர் மற்றும் நவக்கிரக சன்னதிகள் கொண்ட கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஸ்நாதன், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சாரதி சரவணகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக நேற்று முன்தினம் காலை கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், வாஸ்து சாந்தி செய்து பூர்ணாகிதி நடைபெற்று தொடர்ந்து மாலை கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம் மற்றும் முதல் கால யாக பூஜையும், நேற்று காலை இரண்டாம் கால யாக பூஜையும், மாலையில் மூன்றாம் கால யாக பூஜையும் நடைபெற்று இதனைத் தொடர்ந்து இன்று காலை நான்காம் கால யாக பூஜைகள் நடைபெற்று மகா பூர்ணாகிதி செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு கடம் புறப்பாடு நடைபெற்று ராஜகோபுரம் விமானம் மற்றும் மூலவருக்கு பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேக விழா துணைநிலை ஆளுநர் மற்றும் அமைச்சர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.